ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் நாம் கூடி வர தேவன் செய்த மாபெரும் கிருபைகளுக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வு மற்றும் பணியிலிருந்து நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். அதை அவருடைய வாழ்வின் சரித்திர அடிப்படையில் 4 சுவிசேஷங்களிலிருந்தும் கோர்வையாக நாம் தியானித்து வருகின்றோம். இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருப்பதான வசன பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம். அந்த முழு அதிகாரத்தையும் நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். ஏனென்றால் அந்த முழு அதிகாரமுமே ஒரே அற்புதத்தோடு தொடர்புடையது. ஆகவே அதை பிரித்து படிப்பது சற்று சிரமமானது. இந்த அதிகாரம் முழுவதையும் நாம் தியானிக்க இருக்கிறபடினாலே இப்போது முதலாவது வசனங்களை வாசிப்பதை, முழு வசனத்தை வாசிப்பதை விட வேண்டுமென்றால் ஒரு 5 வசனங்களை நாம் வாசிப்போம். அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகி ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். பற்காலம் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார். இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரால் சேறுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்ற அர்த்தம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான். இந்த வசன பகுதி நாம் அனைவருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு வசன பகுதி தான். என்றால் இயேசு கிறிஸ்துடைய அற்புதங்களை குறித்து கேட்காதவர்கள், பேசாதவர்கள், கேட்காத சபைகள் அல்லது பேசாத சபைகளே இல்லை. அதுபோல் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்த எவருக்குமே, ஓரளவு பரிச்சயமுள்ள எல்லோருக்குமே தெரிந்ததான ஒரு அற்புதம். அடுத்ததாக இந்த அற்புதம் நிகழ்ந்த சூழலை குறித்து பார்க்கும்போது 9ஆம் அதிகாரத்துடைய முதல் வசனத்திலே அவர் அப்புறம் போகையில் என்று பார்க்கிறோம். அப்புறம் போகையில் என்றால் எங்கிருந்து அப்புறம் போனார் என்றால், நாம் யோவான் 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரத்தில் நாம் என்ன படித்தோம்? கூடார பண்டிகை குறித்து படித்தோம். 7ஆம் அதிகாரத்தில் அவர் கூடார பண்டிகை போகிறார், அது சார்ந்து செல்லும் நிகழ்வுகள். 8ஆம் அதிகாரத்திலும் கூடார பண்டிகையை தொடர்ந்து நடந்ததான ஒரு நிகழ்வு. இதுவும் அதே போல கூடார பண்டிகையோடு தொடர்புடைய ஒரு நிகழ்வு. அதாவது கூடார பண்டிகைக்கு நேரடியான தொடர்பு அல்ல, கூடார பண்டிகை முடிந்த பின்பு அல்லது கூடார பண்டிகை நடந்த காலங்களிலே ஒரு நாள் மாலையிலே இது நடந்திருக்க வேண்டும்.
அல்லது அது பின்பு, பெரும்பான்மையான அறிஞர்கள் சொல்வது கூடார பண்டிகை முடிந்த பின்பும் இயேசு சில நாள் அங்கே தங்கியிருந்தார், அப்போது ஒரு நாள் இது நடந்தது என்று சொல்கிறார்கள். எப்படி இருந்தாலும் கூடார பண்டிகைக்கு இயேசு சென்றபோது தொடர்ந்து அங்கே அவர் இருக்கையில் நடந்த நிகழ்வு. நாம் இங்கே படித்த வசனத்தின் பிரகாரமாக அவர் ஒரு பிறவி குருடனை காண்கின்றார். சீடர்கள் உடனடியாக அவனை காட்டி, இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று கேட்டார்கள். என்றால் பொதுவாக யூத ரபிகளில் சிலர் ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போதே பாவம் செய்ய முடியும் என்கிற ஒரு போதனையை வைத்திருந்தார்கள். அதாவது ஆதாமுக்குள்ளாக அனைவரும் பாவிகள், ஆதாமுடைய வம்சத்தில் வருகிற அனைவரும் பாவிகள் என்கிறது பொதுவான கருத்து. அந்த விதத்தில் ஒவ்வொரு மனிதனும் பாவ சாபத்தோடு தான் பிறக்கின்றார்கள். ஆனால் கருவில் இருக்கும்போதே அந்த பாவத்தை செய்ய முடியும் என்கிறது சில ரபிமாருடைய போதனை. ஆகவே தான் அவர்கள் கேட்கிறார்கள், இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம், இவன் செய்த பாவமா அப்படின்னா இவன் கருவில் இருக்கும்போது, ஏன்னா இவன் பிறவி குருடன், அப்படியானால் கருவில் இருக்கும்போதே பாவம் செய்திருக்க வேண்டும். இப்போ ஒரு கேள்வி, பாவம் என்றால் என்ன என்கிறதை குறித்து நாம் இறையியல் ரீதியாக சிந்திப்போமானால், பாவம் என்கிறதை பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, தேவனுடைய பரிசுத்த குணம் அல்லது தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக எதிராக இருப்பவைகள் பாவம். அப்படி பார்க்கும்போது ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் கருவில் இருக்கும்போது தேவனுடைய பரிசுத்த குணத்துக்கு விரோதமாக இதை செய்ய முடியுமா? முடியாது என்பதுதான் சாத்தியம். ஏன்னா தேவனுடைய பரிசுத்த குணத்தை அது தாயின் வயிற்றில் இருக்கும்போதே அறிந்திருக்கிறதா? அடுத்தது தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமானவைகள் பாவம். தாயின் கருவில் இருக்கிற குழந்தை தேவனுடைய வார்த்தை அறிந்திருக்கிறதா? அதுவும் சாத்தியமில்லை. ஆகவே தாயின் வயிற்றில் இருக்கும்போது பாவ சுவாபம் இருந்தாலும் ஆதாமுடைய பாவத்து நிமித்தமான விளைவுகளான பாவ சுவாபம் அந்த குழந்தை மீது சுமத்தப்பட்டிருந்தாலும் தன்னைத்தான் அது பாவம் செய்ததா என்பது கேள்விக்குறி. ஆகவே இவன் செய்த பாவம் அல்ல. அடுத்து இவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல. பெற்றோர் செய்த பாவத்திற்காக பிள்ளைகளை இந்த அளவுக்கு தண்டிப்பாரா என்பது கேள்விக்குறி. இதில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அவைகளை இப்போ நாம் தியானிக்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அது முழுமையாக இறையியலுக்குள்ளாக சென்றுவிடும், அதுக்கான நேரமும் இல்லை. ஆனால் ஆண்டவர் அதை தெளிவாக சொல்லிவிட்டார், இவன் செய்த பாவம் அல்ல, அவன் கருவில் இருக்கும்போதும் பாவம் செய்யவில்லை. ரெண்டாவது, இவனும் இவனுடைய பெற்றோரும் ஆதாமுடைய ரூபத்தில் சாயல் இருப்பதால் அவர்கள் பாவியாக இருப்பினும் இவன் பிறந்தது பெற்றோருடைய பாவத்தினாலும் அல்ல.
அதையும் அவர் தெளிவுபடுத்தி விட்டார். மனிதனுக்கு நோய் வருவது அல்லது சில தீங்குகள் நடப்பதற்கு அடிப்படை காரணம் ஆதாமுடைய பாவத்துடைய விளைவுகளுடைய தாக்கம் என்று சொல்லலாமே தவிர, எல்லாவற்றுக்கு பின்னால் அவன் செய்த உடனடியாக ஒவ்வொரு பாவத்துக்கும் உடனடியாக தண்டனை கொடுக்கப்படுகிறங்கிற கருத்து பைபிளும் அப்படி போதிக்கவில்லை. அது ஆண்டவர் நினைத்தால் அவனுக்கு சிக்ஷை கொடுக்க முடியும், அது வேறு. தண்டனையும் கொடுக்க முடியும், அது வேறு. ஆனால் உடனடியாக எல்லாவற்றுக்கும் உடனடியாக தண்டனை கொடுக்கிறார் என்று பைபிள் சொல்லவில்லை. தண்டிப்பார் என்கிறது இருக்கிறது. ஆகவே இவன் அனைத்தையும் பார்க்கும்போது இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல. அப்படியானால் என்னதினால் என்றால் அதற்கான பதிலை ஆண்டவரை சொல்லிவிட்டார். தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். தேவன் இவனை கொண்டு அல்லது இவன் மூலமாக தன்னுடைய கிரியையை வெளிப்படுத்த விரும்புகின்றார். அல்லது இவன் மூலம் தேவன் ஒரு கிரியை செய்து ஒரு பாடத்தை, ஒரு கல்வியை, ஒரு இறையியல் சிந்தனையை இஸ்ரேல் தேசத்துக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகின்றார் என்பதுதான் அவருடைய பொருள். அடுத்ததாக, பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். என்னை அனுப்பினவர் என்றால் நமக்கு முந்தின அதிகாரங்கள் எல்லாம் படிக்கும்போது தெரியும், அவர் பிதாவைத்தான் சொல்கின்றார். அடுத்ததாக, ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. அதாவது பார்வையற்றவர்கள் கிரியை செய்ய முடியாது. அதை அவர் ஒரு ஜாடையாக சொல்லிவிட்டு அதற்கு விடுதலையும் அவர் தருகின்றார். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன் என்றார். இந்த வசனம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுக்கு முந்தின அதிகாரத்தில் இயேசு என்ன சொன்னார்? 8ஆம் அதிகாரத்தில் ஐ ஆம் ஹீன்னு சொன்னார், நானே அவர் என்று சொன்னார், ஆதி முதலாக இருக்கிறவர் என்று சொன்னார். 7ஆம் அதிகாரத்தில் என்ன சொன்னார்? 6ஆம் அதிகாரத்தில் நானே ஜீவ அப்போன்னு சொன்னார். ஸோ ஆகவே இதெல்லாம் ஒரே தொடர்ச்சியான நிகழ்வுகளாக இருக்கின்றது. இங்கே I am the light of the world, I am the light என்று சொல்கின்றார். ஒரு கேள்வி, இந்த அவர் தன்னை உலகத்துக்கு வெளிச்சம் என்று சொன்னபோது இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஒன்று, இந்த கூடார பண்டிகையின் போது எருசலேம் நகரத்தில், குறிப்பாக ஆலய வளாகத்தில் சுமார் 50 முழம் உயரமுள்ள கற்தூண்களில் அதன் முகப்பிலே உச்சியிலே பெரிய தீபங்களை எரிய விடுவார்கள். அது எதற்கென்றால், நம் முந்தின வசனத்தில் இரவிலே கிரியை செய்ய முடியாது. கிரியைனா இரவிலே மனிதர்கள் செயலாற்ற முடியாது. ஆனால் ஆலயத்துக்கு ஏராளமான மக்கள் வருவாங்க. ஆக அவர்கள் ஆலய வளாகத்திலே தடுமாறி விழுந்து விடக்கூடாது. தூரத்தில் அது சற்று வெளிச்சம் தெரியும், தூரத்தில் வருகிறவர்களுக்கும் அது வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த தூணுடைய வெளிச்சம் மக்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருப்பது போல, வெளிச்சத்தில் அவர்கள் கிரியை செய்வதற்கு வழி ஏற்படுத்துவது போல, இயேசு உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறார். இந்த தூண்களில் உள்ள தீபம் ஆலய வளாகத்துக்கு மட்டும்தான் வெளிச்சம் தரும். ஆனால் இயேசுவாகிய மேசியாவாகிய நான் இந்த ஆலய வளாகத்துக்கு மட்டுமல்ல, முழு உலகத்துக்கும் வெளிச்சம் தர முடியும். இதற்கு சான்றாகத்தான் அந்த அற்புதத்தை அவர் செய்கின்றார். அப்போ பழைய சரித்திரத்தினுடைய நினைவாகவும் தற்கால நிகழ்வான இந்த அந்த தூண்களில் இருக்கிறதான தீபத்துக்கு தன்னையும் தன்னுடைய வாழ்க்கையை உருவப்படுத்தியும் அல்லது தான் அளிக்க இருக்கின்றதான வழிகாட்டுதலுக்கு மேசியாவுடைய ஆட்சிக்கு, மேசியாவுடைய ஆட்சியே உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கும் என்பதையும் உருவகப்படுத்தி சொல்லிவிட்டு இதற்கு சான்றாக அவனுக்கு ஒளியை கொடுக்கின்றார். யாருக்கு? அந்த பார்வை குறைந்த மனிதனுக்கு, அல்லது பிறப்பிலே பார்வை மாற்றுத்திறனாளியான அவனுக்கு, அல்லது குருடன் என்கிற வார்த்தையும் சிலர் சொல்வார்கள். என்ன செய்கிறாரு? 8ஆம் வசனத்தில், இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீர்னால் சேருண்டாக்கி. இந்த உமிழ்நீர்னால் சேருண்டாக்கினதை குறித்து பல கருத்துக்கள் இருக்கின்றன. ஒரு சிலர் சொல்வது இது ஓய்வு நாளில் நடந்த நிகழ்வு, ஆகவே ஓய்வு நாளிலே மாவு பிசைவது தடை செய்யப்பட்டிருந்தது. யாருனால? பரிசேயர்களுடைய விதிகளின் அடிப்படையில். ஆகவே அதை அவ்விதமான கட்டுப்பாடுகள் தேவையற்றது அல்ல இனி தேவையற்றது என்பதை வலியுறுத்துவதற்காக இயேசு இதை செய்தாரா? அப்படி சிலர் சொல்கிறார்கள். ஆகவே மாவு பிசைவதற்கு ஒப்பாக இந்த மண்ணை பிசைந்து அவர் அந்த செயலை செய்தார். வேறு சிலர் சொல்வது உமிழ்நீருக்கு மருத்துவ குணம் உண்டு என்று சொன்னார்கள், நம்பினார்கள். ஆகவே அப்படி இல்லை என்பதை காட்டுவதற்காக இதை செய்திருக்கலாம் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஏனென்றால் கண்களிலே ஒரு பிசின் தைலத்தை உமிழ்நீரால் நனைத்து கண்களுக்கு சிகிச்சை செய்கிற ஒரு முறை அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. அதற்காக செய்தார் என்றால் அது சுகப்படுத்துமா? அது சுகப்படுத்தாது என்பதை காட்டுவதற்காக கூட இதை செய்திருக்கலாம். ஏனென்றால் அப்படி அவர் செய்து உடனடியாக சுகம் கிடைக்கவில்லை. ஆக அதை காட்டுவதற்காக கூட அப்படி செய்திருக்கலாம் என்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அதாவது உமிழ்நீருக்கு சுகமளிக்கும் திறன் இல்லை. அப்படியானால் சுகமளிக்கிற திறன் யாரிடம் உள்ளது?
தன்னுடைய வார்த்தைக்கும் தனக்கு கீழ்ப்படிவதற்கு தான் உள்ளது என்பதை காட்டுவதற்கு சீலோவாம் குளத்தில் போய் கழுவு என்று சொன்னார். சீலோவாம் என்கிற குளத்தில் இருந்தான் இந்த கூடார பண்டிகைக்கான தண்ணீரை கொண்டு வர்றார்கள், பொற்கலசத்தை கொண்டு வருவார்கள். அதுபோல் அந்த சீலோவாம் குளத்திற்கு பொருள் அனுப்பப்பட்டவர் என்கிற ஒரு பொருள் உண்டு. அது காரணம் என்னவென்றால், அது ஒரு ரகசிய சுரங்கம் வழியாக அந்த பட்டணத்துக்கு அந்த தண்ணீர் வந்தது என்று சொல்கிறார்கள். ஆகவே அது வெளியிலிருந்து வெகு தூரத்திலிருந்து இங்கே அனுப்பப்பட்டபடியினாலே அதற்கு அப்படி ஒரு பெயரை வைத்திருந்தார்கள் என்று கருதப்படுகிறது. ஆகவே அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான். அப்பொழுது அயலகத்தாரும் அவன் குருடனாயிருக்கையில் அவனை கண்டிருந்தவர்களும் அவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டனோ என்றார்கள். சிலர் அவன்தான் என்றார்கள், வேறு சிலர் அவனுடைய சாயலாயிருக்கிறான் என்றார்கள். அவனோ நான் தான் என்றான். இப்போ அவன் யாருங்கிற உரையாடல், ஏன்னா திரளான ஜனங்கள் அங்கே வருவாங்க. அவனை ஏற்கனவே பரிச்சயமானவன் தான். அவன் சிறு வயதிலிருந்தே அவன் பல ஆண்டுகள் அங்கே இருந்ததுனால எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவன் தெளிவாக சொல்லலாம், நான் தான் அதை செய்தேன் என்று. நான் தான் அவன், நான் தான் செய்தேன் இல்லை, நான் தான் அந்த குருடனாய் இருந்தவன் என்று சொல்கிறார். அப்போது அவர்கள் அவனை நோக்கி, உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்றார்கள். அவன் பிரதித்தரமாக, இயேசு எனப்பட்ட ஒருவர் சேருண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்தில் கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன் என்றான். அப்பொழுது அவர்கள், அவர் எங்கே என்றார்கள். அவன் எனக்கு தெரியாது என்றான். என்றால் என் கழுவி சுகமாகி போகிற வழியிலே நடந்தது. இயேசு சற்று விலகி போயிருக்கலாம், அல்லது அந்த ஆலய வளாகத்தின் இன்னொரு பகுதியிலே இருந்திருக்கலாம். குருடனாயிருந்த அவனை பரிசேயரிடத்தில் கொண்டு போனார்கள். ஏன்னா இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அற்புதம். அது மட்டுமல்ல, ஓய்வு நாளில் இப்படிப்பட்டவை நடந்தால் விசாரிப்பது உண்டு. அது காரணம் என்னென்னா, ஓய்வு நாளில் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற நோய்களுக்கு மட்டும்தான் சுகம் கொடுக்கலாம் அல்லது மருத்துவம் செய்யலாங்கிற ஒரு விதி வைத்திருந்தார்கள். இது பார்வை திறன் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு நோய் அல்ல. ஆகவே அதை விசாரிப்பதற்காக பரிசேயரும் கொண்டு வருகிறார்கள். ஆகையால் பரிசேயர் அவனை நோக்கி, நீ எப்படி பார்வையடைந்தாய் என்று மறுபடியும் கேட்டார்கள். அதற்கு அவன், அவர் என் கண்களின் மேல் சேற்றை பூசினார், நான் கழுவினேன், காண்கிறேன் என்றான். அப்பொழுது பரிசேயரில் சிலர், அந்த மனுஷன் ஓய்வு நாளை கை கொள்ளாததினால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல என்றார்கள். வேறு சிலர், பாவியாயிருக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட அற்புதங்களை எப்படி செய்வான் என்றார்கள். இவ்விதமாய் அவர்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று. அதாவது இந்த இயேசுடைய காலத்துக்கு சற்று முன்பாக யூத ரபிமார்களிலே ரெண்டு விதமான பல குழுக்கள் இருந்தார்கள். ஆனால் ரெண்டு குழுக்கள் மிக மிக முக்கியமானவர்கள். ஒரு குழுவுடைய பேர் ஷமாய், அந்த ரபி ஷமாய் என்பவருடைய பாரம்பரியத்தை கொண்டவர்கள். அவர்கள் எதையும் நியாயப்பிரமாணத்தின்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நியாயம் தீர்ப்பவர்கள்.
அல்லது விளக்கம் கொடுக்கிறவர்கள். அது ஒரு ஹிலேல் என்கிறதான ஒரு ரபியுண்டை பின்பற்றிய அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் எதையும் காரணம் மற்றும் காரண காரியங்களோடு விசாரித்து அதற்கான தீர்ப்பை கொடுக்கிறவர்கள். அதனால்தான் இங்கே அந்த ரெண்டு குரூப் உள்ளவங்களும் சொல்கிறாங்க, ரெண்டு ஒரு குரூப்பில் உள்ளவங்களும் சொல்கிறாங்க. ஒரு குரூப் என்ன சொல்லுது? பாவியாக இருக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட அற்புதங்களை எப்படி செய்வான்? பாவிகளுக்கு தேவன் செய்து கொடுக்க மாட்டார். ஆகவே இயேசு பாவி அல்ல என்கிற ஒரு கருத்து அங்கே வருகிறது. வேறு சிலர் இவன் ஓய்வு நாளை கை கொள்ளாதபடியினாலே தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல, அது ஷமாய் குரூப்பாக இருக்கலாம். இப்படி ரெண்டு குரூப்பாக இருக்கிறார்கள். மறுபடியும் அவர்கள் குருடனை நோக்கி, உன் கண்களை திறந்தானே, ஏற்கனவே பேரை சொல்லியாச்சு, அவனை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய் என்றார்கள். அதற்கு அவன் அவர் தீர்க்கதரிசி என்றான். ஃபஸ்ட்டு அவனுக்கும் இயேசுவை குறித்து சரியாக தெரியாது, பெயர் தெரிந்திருந்தது, ஆனால் அவர் இத்தகையவர் என்பது தெரியாது. அவர் தீர்க்கதரிசி என்றான். அவன் குருடனாயிருந்து பார்வையடைந்ததை யூதர்கள் நம்பாமல் பார்வையடைந்தவனுடைய தாய் தகப்பன்மாரை அழைப்பித்து அவர்களை நோக்கி, உங்கள் குமாரன் குருடனாய் பிறந்தான் என்று சொல்கிறீர்களே, அவன் இவன் தானா? இவனானால் இப்பொழுது அவன் எப்படி பார்வையடைந்தான் என்று கேட்டார்கள். தாய் தகப்பன்மார் பிரதித்திரமாக, இவன் எங்கள் குமாரன்தான் என்றும் குருடனாய் பிறந்தான் என்றும் எங்களுக்கு தெரியும். இப்பொழுது இவன் பார்வையடைந்த வகை எங்களுக்கு தெரியாது. இவன் கண்களை திறந்தவன் இன்னான் என்றும் என்பதும் எங்களுக்கு தெரியாது. இவன் வயது உள்ளவனாக இருக்கிறான், அப்படின்னா வாலிப வயதை கடந்தவனாக இருக்கிறான். இவனை கேளுங்கள், இவனே சொல்வான் என்றார்கள். அவனுடைய தாய் தகப்பன்மார் யூதர்களுக்கு பயந்ததினால் இப்படி சொன்னார்கள். ஏனெனில் இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெபாலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதற்குன்பாகவே கட்டுப்பாடு செய்திருந்தார்கள். அது நிமித்தம் இவன் வயதுள்ளவனாயிருக்கிறான், இவனையே கேளுங்கள் என்று அவன் தாய் தகப்பன்மார் சொன்னார்கள். அதாவது இயேசுவை கிறிஸ்து என்று சிலர் அறிக்கையிட ஆரம்பித்தபடினாலே இந்த பரிசேயர்கள் ஒரு கட்டுப்பாடை வைத்திருந்தார்கள். அது என்னென்றா, இயேசுவை கிறிஸ்து என்று யாராவது அறிக்கையிட்டால் அவரை யூத ஜெபாலயம் அல்லது ஆலயத்திலிருந்து அவர்கள் எக்ஸ்கம்யூனிகேஷன், புறம்பாக்கினார்கள், தள்ளிவிட்டார்கள். அது அந்த தள்ளி விடுதலை குறித்து பார்க்கும்போது மூன்று வகையான தள்ளுதல் யூத சமுதாயத்தில் இருந்திருக்கிறது. ஒன்று நெஷிபா அல்லது ஹெஷிபுட்டா என்கிற ஒரு தள்ளுதல். அது சற்று கடிந்து ஒருவரை அவன் செய்த தவறுக்காக கடிந்து கொண்டு ஒரு வாரம் விலக்கம் செய்து பார்ப்பார்கள். ஒரு வாரத்துக்கு பின்பு அவன் ஜபாலயத்திலே அனுமதிக்கப்படுவான். அந்த உரிய பாவ நிவாரண பலியெல்லாம் செலுத்தினால் அனுமதிக்கப்படுவான். இரண்டாவது ஒரு வகை தள்ளுதல் என்னவென்றால், அதுக்கு நாசி அல்லது நியூதியு என்கிற இன்னொரு பெயரும் இருக்கிறது. அது சனகதிரினுடைய மெஜாரிட்டி குழுக்கள் அடிப்படையில் அநேகர் சேர்ந்து தவறு செய்தவனை 30 நாட்கள் விலக்கி வைப்பார்கள். அது ஒரு முறை. மூன்றாவது கரம் அல்லது செரம் என்கிற ஒரு வார்த்தை, அந்த ஒரு முறை இருந்தது. அது தவறு செய்தவனை நிரந்தரமாக யூத சமுதாயத்தை விட்டு விலக்கி வைத்து விடுவார்கள். அது அவனுக்கு கொலை தண்டனை கொடுத்ததுக்கு ஒப்பானதாக கருதப்படும். ஸோ இவ்வண்ணமாக கடுமையான தண்டனையை அவர்கள் வைத்திருந்தபடினாலே பெற்றோர் பதில் சொல்லாமல் நழுவினார்கள். 24 வசனம். ஆதலால் குருடனாயிருந்த மனுஷனை இரண்டாம் தரம் அழைத்து, நீ தேவனை மகிமைப்படுத்து, இந்த மனுஷன் பாவி என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்றார்கள். அவன் பிரதித்திரமாக, அவர் பாவி என்று எனக்கு தெரியாது, நான் குருடனாயிருந்தேன், இப்பொழுது காண்கிறேன், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றான். அவர்கள் மறுபடியும் அவனை நோக்கி, உனக்கு என்ன செய்தான், உன் கண்களை எப்படி திறந்தான் என்றார்கள். அவன் பிரதித்திரமாக, முன்னமே உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கீழ்ப்படியாமற் போனீர்கள், மறுபடியும் கேட்க வேண்டியது என்ன? அவருக்கு சீஷராக உங்களுக்கு மனதுண்டோ என்றான். இவன் ஆள் பார்வையற்றவனாக முன்பு இருந்தாலும் ஆள் கொஞ்சம் புத்திசாலி தான். அவங்கள மூக்கில் அடைக்கிற மாதிரி பதில சொல்கிறான். என்ன சொல்லிட்டான், அவரை சீஷராக விரும்புகிறீங்களோ? இவனுக்கும் தெரியும் அவங்க எது கேட்குறாங்கன்னு. ஆனால் அவங்களுக்கு ஒரு சரியான பதில் கொடுக்கறதுக்காக சொல்லலாம், நீங்களும் சீஷராக விரும்புகிறீங்களான்னு கேட்குறான். அருமையான நெத்தியடி தான். அப்பொழுது அவர்கள் அவனை வைத்து, நீ அவனுடைய சீஷன், நாங்கள் மோசேயுடைய சீஷர், மோசேயுடனே தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியோம் என்றார்கள். இந்த ஏற்கனவே இப்போ என்ன சொல்லாங்க, முந்தின அதிகாரங்களை படித்தோன்னு சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்துவை 7ஆம் அதிகாரம் யோவான் 7:27 படிப்போம்னா, இவன் இன்ன இடத்திலிருந்து வந்தவன் என்று நாம் அறிந்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இங்கே சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியோம் என்கிறாங்க. அப்போது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பரிசேயர் பிஹேவ் பண்ணுறாங்க. அங்கே சொல்கிறாங்க இவன் எங்கேருந்து வந்தான்னு தெரியும் அப்படின்னா இவன் நாசரேத்திலிருந்து வந்தவன்னு தெரியும்னு சொல்கிறாங்க. இங்கே சொல்கிறாங்க எங்கேருந்து வந்தவனே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இயேசுவை மறுதலிப்பதற்கு அவங்க எந்த பொய்யையும் புரட்டையும் சொல்வதற்கு அவர்கள் தயங்கவில்லை. அதற்கு அந்த மனுஷன், அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கே இருந்து வந்தவர் நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம். நீங்கள் பெரிய தலைவர்கள்னு சொல்கிறீங்க, அருமையான கிண்டல் அடிக்கிறவன் தான் இவன். நீங்கள் பெரிய தலைவர்னு சொல்கிறீங்க, இஸ்ரவேல் மக்களெல்லாம் உங்கள் கட்டுப்பாடில் இருக்கிறீங்க, எவன் எவன் எங்கே பிறந்தான்னு பெரிய பட்டியலை வச்சுருக்கிறீங்க, வம்ச வரலாறை வச்சுருக்கிறீங்க. இவ்வளோ பெரிய புத்திசாலிகளைப் போல தலைவர்களைப் போல இருக்கிற உங்களுக்கு அவர் எங்கேருந்து வந்தான்னு தெரியாதா? அவன் சொல்ல வருகிறது தெரியாண்டாமா? தெரியவில்லைன்னா நீங்கள் தலைவராக இருக்க என்ன தகுதி? அதுதான் அவனுடைய தோற்றம், அவனுடைய கருத்து. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். உடனே அவங்க சொல்கிறாங்க, அது ஒரு யூத இறையியல், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கவே மாட்டார் என்று. ஒருவன் தேவபக்தியனாயிருந்து அவருக்கு சித்தத்தை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். பிறவிக்குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தான் என்று உலகம் உண்டான முதல் கேள்விப்பட்டதில்லையே. அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றான். ஓ, இது அவனுடைய பதிலாகத்தான் இருக்கிறது. இது அவனுடைய பதில், பரிசேயரல்ல, இது அவன் தான் சொல்கிறான். இதில் உண்டு, இந்த பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது என்று அறிந்துக்கோ என்பது பொதுவான ஒரு யூத இறையியல். இவன் அதை சொல்கிறான், இயேசு பாவியாக இருந்திருந்தால் தேவன் அவருக்கு செவி கொடுத்திருக்க மாட்டார். ஆனால் அவருக்கு செவி கொடுத்தபடினால்தான் எனக்கு சுகம் கிடைத்தது. அப்படியானால் இயேசு பாவி இல்லை. மறைமுகமாக அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், இயேசு பாவி இல்லை என்றால் அவர் தேவன் என்று தான் சொல்கிறான். இதுவும் ஒரு இயேசுடைய தெய்வீகத்தை குறிக்கிற ஒரு கருத்தாக நாம் எடுக்க முடியும். அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிவிட்டார்கள். அவங்களுக்கு கோபம் வந்துட்டு, கிண்டல் அடிக்கிற மாதிரி பதில் சொன்னால் தலைவர்களுக்கு கோபம் வராதா? ஆக அவனை புறம்பே தள்ளினார்கள். கூட்டத்தை விட்டு புறம்பே தள்ளினார்களா? அந்த விசாரணை வளையத்தை விட்டு வெளியே தள்ளினார்களா? அல்லது ஜபாலயத்தை விட்டு விலக்கினார்களா என்பது இங்கே சொல்லப்படவில்லை. பொதுவாக புறம்பே தள்ளுவதென்று முன்னமே சொல்லப்பட்ட அந்த புறம்பாக்க வேண்டும் என்று 22ஆம் வசனத்தில் வருகிறதோ அதோடு ஒப்பிட்டு விளக்கினால் இவனை ஜபாலயத்திலிருந்து விலக்கி வைத்திருக்க வேண்டும். ஏன்னா தொடர்ந்து நம்ம படிக்கும்போது என்ன வருகின்றால், அவனை இயேசு கண்டு, அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறாயே என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படி அவர் யார் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ அவரை கண்டிருக்கிறாய், உன்னுடனே பேசுகிற அவர் என்றான் என்றார். உடனே அவன், ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான். இந்த இடத்துல அவன் ஆண்டவர் என்று சொன்ன வார்த்தை மேசியா என்று சொன்னதுக்கு ஒப்பானது. ஏன்னா அவரை பணிந்து கொள்கிறான், ஆராதிக்கிறான் என்று பொருள் கொள்ள முடியும். அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும், அதை காணாதவர்கள் காணும்படினா குருடர்கள் காணும்படியாகவும், காண்கிறவர்கள் குருடராகும்படியாக. யார்? பரிசேயர்கள் காண்கிறேன் என்று சொன்னாங்க, ஆனால் மேசியாவை அவர்களால் காண முடியலை, அறிய முடியலை, உணரலை.
நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார். அவருடனே கூட இருந்த பரிசேயர் சிலர் இவர்களை கேட்ட பொழுது, நாங்களும் குருடர் என்றார்கள். அப்போ அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, எங்களை தான் சொல்கிறாருன்னு. நாங்களும் குருடர் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராக இருந்தால் உங்களுக்கு பாவமாக இருக்காது. ஏன்னா நீங்கள் குருடனாக இருந்தால் உங்களுக்கு பாவம் இல்லை. ஏன்னா நீங்கள் என்ன காணலை, மன்னிப்பை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் காண்கிறோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் காண்கிறீங்க, என்ன காண்கிறீங்க, மேசியாவாக என்னை காண்கிறீர்கள். என்னை கண்டும் நீங்கள் நம்பாதபடினாலே உங்கள் பாவ நிலை நிற்கிறது. எவ்வளோ அருமையான வேர்டு. அந்த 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 உரையாடல் வந்து மிக கடுமையான இறையியல் பதங்களை மேலோட்டமாக சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இவனமாக ஆண்டவர் அவனுக்கு அற்புதம் கொடுத்து தன்னை மேசியென காண்பித்தார். இந்த வசனப்பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதான தலைமைத்துவ பார்வை அல்லது தலைமைத்துவ கருத்து, நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் எத்தனை விதமான எதிர்ப்பு வந்தாலும் உறுதியோடு நிற்க வேண்டும். இந்த பார்வை குறைவாக கூட அத்தனை விசாரணை, 2 முறை அவனை விசாரித்த பிறகும் அவன் தன் அறிக்கையிலே உறுதியாக நின்றதை பார்க்கிறோம்.